கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனையில் இன்று மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரம் துவங்கப்பட்டது. கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தில் இந்நோய் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி வருகிறது. தற்போது மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை ஊக்குவிக்கும் வகையில் தனித்துவமான டிஜிட்டல் உறுதிமொழி பிரச்சாரத்தை ராமகிருஷ்ணா மருத்துவமனை மருத்துவர்கள் இன்று துவக்கினார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் கூறிய ஸ்ரீராமகிருஷ்ணா புற்றுநோய் மற்றும் ஆராய்ச்சி மைய இயக்குநரும் மருத்துவருமான குகன் கூறும்போது, மார்பக புற்றுநோய் இந்தியாவில் நகர்ப்புறங்களில் உள்ள பெண்களிடையே மிகவும் பொதுவான புற்றுநோயாக உள்ளது. ஒவ்வொரு 1 லட்சம் பெண்களில் 28.2 பேர் இந்த நோயால் பாதிக்கப்படுகின்றனர். மும்பை, டெல்லி, பெங்களூர், சென்னை, கோவை மற்றும் திருவனந்தபுரம் போன்ற நகரங்களில் இந்த புற்றுநோய் அதிகம் பெண்களுக்கு ஏற்படும் புற்றுநோயாக கண்டறியப்பட்டுள்ளது. இதில் நன்கு படித்த மக்களிடையே கூட மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு மிகவும் குறைவாக உள்ளது என தெரிவித்தார். மேலும் மார்பக புற்றுநோயின் நிலை 3 அல்லது 4வது நிலையில் மட்டுமே பொதுமக்கள் சிகிச்சைக்காக வருகின்றனர். இதுபோன்ற சமயங்களில் நோயை குணப்படுத்தக்கூடிய சிகிச்சை வழங்குவதை விட மரணத்தை தாமதப்படுத்தும் நடவடிக்கைகள் தான் அதிகம் ஏற்படுகிறது என்றார். குறிப்பாக பெண்களிடையே மார்பக புற்றுநோய் உள்ளது என தெரிய வந்தால் அதனால் உடனே உயிரிழப்பு ஏற்படும் என்ற எண்ணம் அதிகளவு உள்ளது. முன்கூட்டியே கண்டறியப்பட்டால் முழு மார்பகத்தையும் அகற்றாமல் அல்லது கீமோதெரபி அல்லது கருவிக்கு உட்படுத்தப்படாமல் அறுவை சிகிச்சை மற்றும் மருந்துகள் மூலமாகவே இந்த நோயை குணப்படுத்த முடியும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் SNR and sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் சுந்தர், தலைமை இயக்க அதிகாரி ஸ்வாதி ரோஹித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆமாம், ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் பற்றிய awareness month, breast cancer awareness மந்த்னு உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அதாவது மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு, அதாவது பிங்க் கலரில் ரிப்பன் கட்டியிருப்பாங்க, இல்லை பிங்க் கலரில் பேண்ட் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இருந்தால் அவங்க மார்பக புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்துகிறாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நம்ம ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்திட்டு வரோம். ஏன் இந்த விழிப்புணர்வு நடத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோயுடைய எண்ணிக்கை வந்து ஆண்டாண்டுக்கு நகர்ப்புற பெண்களுக்கு அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ நகர்ப்புற பெண்களை தாக்குகிற முதல் புற்றுநோயாக, பெண்களை தாக்குகிற அதிகம் தாக்குகிற முதல் புற்றுநோயாக மார்பக புற்றுநோய் மாறி இருக்குது. இதுக்கான இன்சூரன்ஸ் எதுக்காக இந்த இவ்வளவு எண்ணிக்கை அதிகமாகுது அப்படின்னு பார்த்தா, பொதுவாக வந்து நம்ம வந்து சில காரணங்கள் வந்து மாற்றக்கூடியது, மாற்ற முடியாததுன்னு சொல்லுவோம். மாற்ற முடியாத காரணங்கள்னால் சின்ன வயசில் பூப்படைதல், ரொம்ப நாளாகி மெனோபாஸ் ஆகிறது, அப்புறம் மார்பக புற்றுநோய் குடும்பத்தில் யாருக்காவது இருக்கிறது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, இது மாற்ற முடியாது. மாற்றக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 30 வயசுக்கு மேலே திருமணம் பண்ணிக்கிறது, 30 வயசுக்கு மேலே முதல் குழந்தை பெற்றுக்கொள்ளுது, கருத்தடை மாத்திரை உட்கொள்ளுதல், ரெண்டாவது எக்ஸசைஸ், லேக் ஆஃப் எக்ஸசைஸ், அதிகமான கொழுப்பு உணவு, fat intake, alcohol intake, smoking, இதெல்லாம் தான் வந்து நமக்கு வந்து மிக நகர்ப்புற பெண்களுக்கு ஒரு முக்கியமான காரணமாக காணப்படுகிறது. ஸோ எக்ஸசைஸ் பண்ணுறது, lot of green vegetables and fruits சாப்பிட்றது. ரெண்டாவது 20 வயசுக்கு மேலே பெண்கள் வந்து மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கிறது. 30 வயசுக்கு அப்புறம் ஒரு டாக்டர் மூலமாக, அதாவது ஒரு கிளினிக்கல் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பேர், ஒரு மருத்துவர் மூலமாக மார்பகத்தை பரிசோதனை செய்து கொள்வது. 40 வயசுக்கு மேலே அவங்க ஒரு அல்ட்ராசவுண்டோ ஒரு மேமோகிராமோ பண்ணிக்கிறது. இப்படி பண்ணாலே நம்ம மார்பக புற்றுநோயை ஆரம்ப நிலையில் கண்டுபிடிக்க முடியும். இன்றைக்கி வந்து 70% மார்பக புற்றுநோய் வந்து அமெரிக்காலெல்லாம் மேமோகிராமில் தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து சிவிலைசேஷனில் மற்ற இதெல்லாம் பேசுகிறோம், நாகரிகம் ட்ரெஸ்ஸில் பேசுகிறோம், உணவில் பேசுகிறோம். ஆனால் ஹெல்த் பொறுத்தளவில் அப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ் நமக்கு வரணும். ஏன்னா மார்பக புற்றுநோய் ஆரம்ப நிலையில் ஒரு மேமோகிராம் மூலமாக கண்டுபிடிச்சா அவங்களுக்கு அறுவை சிகிச்சை மட்டுமே போதுமானதாக இருக்கும். கீமோதெரப்பி, ரேடியேஷன் இது போன்ற சிகிச்சை முறைகள்லாம் தேவைப்படாது, அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது.
பட் இதோட சிம்டம்ஸ் எப்படிங்க சார் தெரியும்?
ஆரம்ப நிலையில் ஒரு மார்பகத்தில் ஒரு வலி இல்லாத கட்டியாக வரலாம், ஒரு ஸ்கின் சேஞ்சஸ் மாதிரி நான் மார்பகத்தோட ஸ்கின் தோல் மாற்றம் ஏற்படலாம், இல்லை அந்த நிப்புள்ள இருந்து ஏதாவது பிளட் ஸ்டெயின் டிஸ்சார்ஜ் மாதிரி இருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக மார்பக புற்றுநோயாக தான் இருக்கணும்னு இல்லை.